ஜிடிஎன் அகாடமி வழங்கும் யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாம்க்கான இணைய வழி கருத்தரங்கில் கலந்து கொள்ளுங்கள். ரிட்டையர்ட் தமிழக டிஜிபி டாக்டர் சைலேந்திரபாபு மற்றும் ஜிடிஎன் அகாடமியின் நிறுவனர் இயக்குநரான டாக்டர் சத்யா கரிகாலன் அவர்களின் ஆலோசனை வழிகாட்டுதலின் கீழ் உங்களது கனவு பதவியை எட்டிப்பிடியுங்கள்.
நீ பிழையாய் பிறந்திருப்பாய், அதனால பிழைன்னு உன் வாயிலிருந்து வரும். அப்படிதான் நான் பார்க்கிறேன். உன்னுடைய பிறப்பு பிழை, ஆகையால் பெரியாரை நீ பிழை என்று சொல்லுகிறாய். அண்ணா கொளத்தூர் மணி என்ன செய்யாத தியாகமா, வைகோ செய்யாத தியாகமா, புதுக்கோட்டை பாவாணன் செய்யாத தியாகமா, அண்ணன் திருமா செய்யாத தியாகத்தை நீ செய்து விட்டு வந்தியா? நீ கூத்தும் கும்பலாட்டம் அடிச்சுட்டு சென்னை சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தவன் எல்லாம் நீ எல்லாம் வந்து தமிழீழ தாயகத்தை பற்றியும் என் தேசிய தலைவனை பற்றியும் இங்கே பெரியாரை பற்றியும் பேசி உன்னோட அரசியலை நீ பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறாய் என்பதற்கு சாட்சி. அவனே அவனுக்கு ஆதரவு இல்லை, அதான் பிரச்சனை. நான் இப்பொழுது சொல்லுகிறேன், இவனுக்கு பரம எதிரி ஒரு காலத்தில் இவருடைய துணைவியார் தான். எழுதி வச்சுக்கோங்க. நீங்க மாறுதா இல்லைன்னு பாருங்க.
சம்பந்தமான குடும்பத்தை
நீங்க ராஜீவ் காந்தி மாபெரும் மகத்தான தலைவர், என் தலைவனும் நேசித்த தலைவர். நாங்கள் தான் குற்றம் இவன் போய் பீத்திக்கிறான்.
நம்ம அண்ணா நகர் சிறுமியை பத்தி பேசிட்டு இருந்தோம், அதற்கு பிறகு அண்ணா யூனிவர்சிட்டி பத்தி பேசிட்டு இருந்தோம், பரந்தூரை பத்தி பேசிட்டு இருந்தோம், வேங்கைவயலை பத்தி பேசிட்டு இருந்தோம், இன்னைக்கு சீமானை பத்தி பேசிட்டு இருக்கோம். அப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் மடைமாற்றக்கூடிய விதமாக சீமானை வைத்து அரசியல் செய்கிறீர்கள் எதிர்கட்சிகள் சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இது எல்லாம் மடைமாற்றம். இது எல்லாம்.
Taste Daily.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு mugil அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் பெரியார் ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மிகப்பெரிய அளவில் பேசிட்டு இருக்கு. இது பெரியார் மண்ணுன்னு ஒரு பக்கம் சொன்னா பெரியாரே ஒரு மண்ணு தாங்கிற மாதிரி சீமான் அவர்கள் கொஞ்சம் கடுமையான வார்த்தையில பயன்படுத்துறது. கூடுதலா பெரியாரா பிரபாகரனா அப்படின்னு சொல்லி மோதி பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. பிரபாகரன் எங்கேயுமே பெரியாரை எதிர்த்ததாக எந்த ஒரு பதிவுமே இல்லைன்ற மாதிரி தான் தமிழ் தேசிய ஆதரவாளர் சிலர் சொல்றாங்க. எதற்கு திடீர்னு இப்படி ஒரு பெரியாரை கொண்டு வந்து சேர்த்து இது ஒரு விமர்சனமாக்கி இது ஒரு சர்ச்சையாக்கி இந்த தேவை சீமானுக்கு எதுக்குன்ற மாதிரி ஒரு கேள்வி வைக்கிறாங்கல்ல. உண்மையிலே பிரபாகரன் பெரியாரை எதிர்த்தாரன்ற கேள்வி நான் சேர்த்துறேன். கூடுதலா
பெரியாரிஸ்டுகள் தான் பிரபாகரனை வளர்த்தெடுத்தார்கள். சீமானை நேருக்கு நேராக உட்கார வைங்க மோதும். அவன்கிட்ட நான் சொ நான் சொன்னேன்னு சொல்லுங்க. நேருக்கு நேராக உட்காருவான் வாடா, அப்படித்தான் பேசுவேன்.
ஒருமையில பேசணும்ல,
என் தலைவனை சொல்றதுக்கு இவன் யாரு? யார் இவன்? என் மசருக்கு சமமனே என் இனமானத்தினுடைய உளவு பிரிவு தலைவரை சொல்வதற்கு இவன் யார்? அப்புறம் அவன் என்ன நான் பேசுவேன்? வாங்க போகணும்னு பேசணுமா அவனா? என் இனத்தை காட்டி கொடுத்தவன் சீமான், என் தலைவனை காட்டி கொடுத்தவன், என் இனத்தை கருவறுப்பதற்கு காரணமாக உளவு பிரிவுக்கு உளவு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டு உளவு உளவாளி சீமான். குற்றச்சாட்டு வைக்கிற பெரியாரை பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் நான் கேட்கிறேன்.
அவர் அடிப்படையிலே பிழையானவர்ன்ற மாதிரி பயன்படுத்துறாரு வார்த்தையை.
நீ பிழையாய் பிறந்திருப்பாய், அதனால பிழைன்னு உன் வாயிலிருந்து வரும். அப்படிதான் நான் பார்க்கிறேன். உன்னுடைய பிறப்பு பிழை, ஆகையால் பெரியாரை நீ பிழை என்று சொல்லுகிறாய். அண்ணா கொளத்தூர் மணி என்ன செய்யாத தியாகமா, வைகோ செய்யாத தியாகமா, புதுக்கோட்டை பாவாணன் செய்யாத தியாகமா, அண்ணன் திருமா செய்யாத தியாகத்தை நீ செய்து விட்டு வந்தியா? கோவை ராமகிருஷ்ணன் செய்யாத தியாகமா? ஆறுசாமி போன்ற எண்ணற்ற தோழர்கள் செய்யாத தியாகமா? எங்களை வளர்த்தெடுத்த அண்ணன் எங்கள் முத்துக்குமார் செய்த தியாகமா நீ செய்தாய்? நான் செய்த தியாகம் நீ செஞ்சிருக்கியா? இரவெல்லாம் கடலுக்குள் போய் ஆயுதங்களை கொண்டு போய் கரும்புலிகளிடம் ஒப்படைத்து விட்டு கடல் குசுவில் கடிவாங்கி கொண்டு திரும்பி வந்தவர்களா நீ? கூத்தும் கும்பலாட்டம் அடிச்சுட்டு சென்னை சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தவன் எல்லாம் நீ எல்லாம் வந்து தமிழீழ தாயகத்தை பற்றியும் என் தேசிய தலைவனை பற்றியும் இங்கே பெரியாரை பற்றியும் பேசி உன்னோட அரசியலை நீ பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறாய் என்பதற்கு சாட்சி விடுதலை புலிகளை இன்றைக்கு.
இல்ல, அவரு தம் தமிழுக்கும் ஆதரவா இல்ல தமிழர்களுக்கும் ஆதரவா இல்லன்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்ப உண்மையிலே தமிழுக்கு எதிரானவரான்ற கேள்வி தொடர்றது
முதல்ல அவன் அவனுக்கே ஆதரவா இருக்கிறானான்னு பாருங்க. அவனே அவனுக்கு ஆதரவு இல்லை, அதான் பிரச்சனை. நான் இப்பொழுது சொல்லுகிறேன், இவனுக்கு பரம எதிரி ஒரு காலத்தில் இவருடைய துணைவியார் தான். எழுதி வச்சுக்கோங்க. நீங்க மாறுதா இல்லைன்னு பாருங்க, நீங்க மாறுதா இல்லைன்னு பாருங்க.
சம்பந்தமான குடும்பத்தை
நான் சொல்றேன், சத்தியவாக்க சொல்றேன், இவனுக்கு எதிரியா அவன் பொண்டாட்டி தான். அது வரும் பாருங்க. என் இயக்கத்தையும் என் தலைவனையும் என் தலைவர்களையும் கொச்சைப்படுத்துகிற அந்த நாக்கை
பிரபாகரனை தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காரு, நீங்க திருப்பி திருப்பி கொச்சைப்படுத்துறான்றீங்க.
காட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான் கம்நாட்டி. நீங்க போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, வளர்த்துக்கிட்டு இருக்கிறான். இவன் காட்டி குடிக்கிற காட்டி கொடுக்குற கம்நாட்டிங்க அவன். இவன் சாதாரண ஆள் இல்ல. உளவுத்துறைக்கு எல்லா நான் கேட்கிறேன், நான் சொன்னேன், ராஜீவ் காந்தி மாபெரும் மகத்தான தலைவர், என் தலைவனும் நேசித்த தலைவர், நாங்கள் தான் கொன்றோம்னு இவன் போய் பீத்திக்கிறான். அதற்காகவே ரெண்டு ஆண்டு காலம் புலிகளுடைய தடை நீடிக்கப்பட்டு இவன் யாரை காட்டி கொடுக்குறான்னு இப்ப எடுத்துக்காட்டு நான் சொல்லிட்டேன். நீங்க என்ன பதில் சொல்றீங்க? இவன் அயோக்கியன், இவன் யாரை வேணாலும் காட்டி கொடுப்பான். தமிழ்நாட்டு வீதிகளிலிருந்து துடைத்திருக்கப்பட வேண்டிய காலம் வெகு தொலைவில் இல்லை, பாருங்கள் காத்து. நான் தான் முத முதல்ல நமது வலையொலித்தளத்தில் அவனை விமர்சனம் பண்ண தொடங்கினேன். இன்னைக்கு எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிரபாகரனுடைய உண்மை தம்பிகள், தேசிய தலைவனை உண்மையாகவே நேசிக்கக்கூடிய தம்பிகள் சீமான் பின்னால் இருந்தால் விரைவில் வெளியேறுவார்கள் என்கிற பெருத்த நம்பிக்கை எனக்கு உண்டு. ஏன்னா முந்தா நாள் பூர்வாங்க விடுதலை புலிகளுடைய தலைமையகத்திலிருந்து அறிக்கை வெளிவந்து விட்டது. சீமானிடம் உண்மை போராளிகள் யாரும் தொடர்பு கொள்ள வேண்டாம் என்கிற செய்தியை இன்றைக்கு எமது இயக்கம் வெளியிட்டிருக்கிறது. ஆகையால் அந்த இயக்கத்தில் பணியாற்றக்கூடிய உண்மையான பிரபாகரன் பிள்ளைகள் விரைவில் வெளியேறுவார்கள். வெளியேறாதவர்கள் ஏதோ லாபத்திற்காக இங்கே இருக்கிறார்கள் என்பதை சொல்ல முடியும்.
பெரியாரை பற்றி பேசின உடனேயே சர்ச்சையாகின உடனே உடனே என்ன நடக்குதுன்னா, பிரபாகரனை சீமான் சந்தித்தாரா அப்படிங்கிற ஒரு தலைப்புல விவாதங்கள் நடக்க ஆரம்பிச்சது. போட்டோ வந்து எடிட் செய்யப்பட்டதுன்ற மாதிரி இப்போ வரைக்குமே அது டிபேட்டா தான் போய்கிட்டு இருக்கு.
உண்மைகள் வெளிவந்தே தீரும். நீங்க எப்ப எதையுமே மூடி மறைக்க முடியாது.
ஒரு விஷயத்த மறைக்கிறதுக்கு ஏன் தேவையில்லாத இன்னொரு விஷயத்தை தோன்றீங்கன்ற மாதிரி கேட்கறாங்கல்ல.
உண்மைகள் வெளியே வரும், அது மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. புகைப்படம் போலின்னு நான் தான் சொன்னேன், இப்ப வந்துருச்சு. தேசிய தலைவரோடு சந்திப்பு ஆறு புள்ளி இருபத்தி மூணு நிமிடங்கள்னு எட்டுல இருந்து பத்து நிமிடம் வரை நிற்கிறாங்க. பூர்வாங்க அறிக்கை புலிகளுடைய பதிவேட்டிலேயே ஆறு புள்ளி இருபத்தி மூணு தான் இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னதை போல தேசிய தலைவர் யாரிடம் எதை பேச வேண்டுமோ அதை மட்டுமே, அவருக்கு அதிகமாக பேச்சாக வராது. ஏன்னா அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், செயல் மட்டுமே எனக்கு பிடிக்கும், அந்த செயலே என்னை அடையாளப்படுத்தும் என்று உலக பிரபந்தத்தில் மிகப்பெரிய எர்னஸ்டோ சே குவேராவினுடைய வாழ்வு பின்பற்றி நடத்தக்கூடிய மாபெரும் மகத்தான தலைவனை எம் தமிழ் தேசியம் பெற்றிருக்கிறது. அந்த தலைவன் வழியில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இவெல்லாம் யார்? பிக்காளிப்பே யாருங்க அவன்?
என் தலைவனை பறைசாற்றுவதற்கு இவன் யார்? என் தலைவனுக்கு இல்லாத புகழா? இல்ல இவன் வந்து தான் தலைவனுடைய புகழை பரப்புனானா? பொடா சட்டம்னா தெரியுமா அவனுக்கு? இவனுக்கு பொண்டாட்டி சட்டம்னா தெரியும். பொடா சட்டத்தில் கைதானவர்கள் ஆல் இந்தியா பொடாஸ் டூ ஒன் மேன் என்று நீதிபதிகளால் பாராட்டு பெற்ற ஒரே நேரத்தில் ரெண்டு பொடாவை சந்தித்த புதுக்கோட்டை பாவாணன் சீமானுக்கு தெரியுமா? எண்ணற்ற பேர் தியாகம் செய்திருக்கிறார். சேரிகளில் கொண்டு போய் என் தலைவனை வீதி வீதியாக வீடு வீடாக கொண்டு போய் சேர்த்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். மறுக்க முடியுமா சீமானால? இவங்க தான் என்னமோ புதுசா வந்து தேசிய தலைவனை கண்டுபிடித்ததை போலவும் இவர்கள் தான் தெருக்களில் கொண்டு போய் பிரபாகரனை சேர்த்ததை போலவும் பேசிக்கொண்டு வாயில வருது. இவங்களெல்லாம் யோசிச்சாங்க.
இல்ல, பெருவாரியான இளைஞர்கள்ட்ட பிரபாகரன்ற வார்த்தையை பதிவு செய்து நாம் தமிழர் கட்சின்னு தான் அவங்க கிளைம் பண்றாங்க.
செருப்பை கட்டிட்டு அடிப்பேன். யார் சொல்றாங்க? எண்ணற்ற பேர்கள் அந்த தலைவனை வீடுகளில் கொண்டு போய் சேர்த்தவர். நாங்கெல்லாம் கேட்கிறேன், எனக்கெல்லாம் சின்ன வயசுலேயே பிரபாகரன் என்கிற உணர்வை ஊட்டியவர்கள் யார்? புதுக்கோட்டை பாவாணன் போன்றவர்களின் மண்ணில் புலிகளுக்காகவே போராடி புலிகளுக்காகவே வாழ்ந்து அவர் ஆற்றிய உரைகளை நான் கேட்டு கேட்டு புலிகளை சின்ன வயசுல ஏழாவது படிக்கும் போது நான் புலிகளை பற்றி தெரிந்து கொண்டவன். ஏழாவது படிக்கும் போது தேசிய தலைவனை கொன்று விட்டதாக தினமலர் என்கிற பி நாளேடு தமிழ்நாட்டு வீதிகளில் அவருடைய புகைப்படத்தை போட்டு இந்திய அமைதிப்படை சுட்டு வீழ்த்தியது என்று எப்பொழுது பதிவிட்டார்களோ அன்னைக்கு பள்ளிக்கூடத்துல எங்க வாத்தியாரு, எங்க எனக்கான ஆசான் புலவர் வை வீராண்டான் என்கிறவர் சொன்னார், என் தலைவனை கொன்ற பள்ளிக்கூடம் நடக்கவே கூடாது என்று பெல்லட் சுட்டி எங்களை எல்லாம் அனுப்பிச்சுட்டார். சீமான் எங்களுக்கு கத்துக் கொடுத்தான். அதான் சொல்றேனே, புலிகளுக்காக துணிகளையும் உணவுப் பொருட்களையும் ஆயுத தளவாடங்களையும் அனுப்புகிறது சீமானா கத்துக் கொடுத்தான் எங்களுக்கு. ஏ நாங்கெல்லாம் தமிழ் தேசியம் பேசுவதற்கு முன்னாலேயே நீலாம் எங்க இருந்தானே தெரியாது. பீப்பைய
நம்ம அண்ணா நகர் சிறுமியை பத்தி பேசிட்டு இருந்தோம், அதற்கு பிறகு அண்ணா யூனிவர்சிட்டி பத்தி பேசிட்டு இருந்தோம், பரந்தூரை பத்தி பேசிட்டு இருந்தோம், வேங்கைவயலை பத்தி பேசிட்டு இருந்தோம், இன்னைக்கு சீமானை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் மடைமாற்றக்கூடிய விதமாக சீமானை வைத்து அரசியல் செய்கிறீர்கள் எதிர்கட்சிகள் சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இதையெல்லாம் மடைமாற்றம், இதையெல்லாம் இதையெல்லாம் சீமான் தான் மடைமாற்றம் செய்யறான்.
உங்களை போன்றவங்க தான் அரசியலாக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க.
சீமான் தான் மடைமாற்றம் செய்கிறான். நான் சொல்றேன், இப்ப அவன் வந்து என்னன்னா விஜய் வருகைக்கு பின்னால் அவன் கட்சியில காணாம போனவங்க நிறைய பேர். இப்ப பேசு பொருளா வரணும்ல,
எல்லா கட்சியிலுமே வெளியே போறாங்க வராங்க, இதெல்லாம் இருக்குதான் செய்யுது. இது ஒரு காரணமா?
இப்படி அவனும் போகல. இல்ல இப்ப இல்ல இல்ல இப்படி எவனும் போகல, எந்த கட்சியிலும் இப்படி எவனும் போகல.
இது சீமான் கட்சியிலிருந்து வெளியே போறது ஒரு காரணமா?
திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்தது அதிமுக. லட்சக்கணக்கான தொண்டர்களை அழைத்து சென்றார் எம்ஜிஆர் அவர்கள். மரியாதைக்குரிய வைகோ அவர்கள் மறுமலர்ச்சி திமுகவை உருவாக்கினார். திமுக லட்சக்கணக்கான தொண்டர்கள் போனார்கள். அவர்களெல்லாம் ஒவ்வொரு தலைவனாக்கப்பட்டார்கள். ஆனால் நாம் தமிழரில் பிரிந்து போகிற தல மிக முக்கியமான இரண்டாம் கட்ட பொறுப்பாளர் யாரும் இன்னும் தலைவனாகல. எல்லாரும் போய் திமுகவில் சேர்றாங்க. இன்னொன்னு சொல்றேன், இந்த திமுகவில் போய் சேர்ற முட்டாள்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் இதுவரை நேசித்த பிரபாகரனை உண்மையாகவே நீங்கள் நேசித்திருந்தால், பிரபாகரனை உண்மையாகவே நீங்கள் தலைவராக ஏற்றிருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எவனும் போக மாட்டான். பிரபாகரனுக்காக வாழ்ந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அண்ணன் வேலுமுருகன் பக்கம் போயிருக்கலாம். அண்ணன் விடுதலை புலிகளுக்காகவே கையேடுகளை நடத்தி விடுதலை புலிகளை வீதி வீதியாக வீடு வீடாக கொண்டு போய் சேர்த்த விடுதலை சிறுத்தைகளில் போய் சேர்ந்திருக்கலாம். விலகினவன் பூரா எவனும் விடுதலை சிறுத்தைகளும் போகல, தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் போகல. அவங்களுடைய பார்வையை தப்பா இருக்கு பாருங்க. திமுகவுக்கு போய் சேர்றான். எந்த திமுக பிரபாகரனை அழிக்க துடித்ததோ, எந்த பிரபாகரனை அழிக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு வீதிகளில் தேசிய தலைவனுடைய தாயாரை கூட விமான நிலையத்தில் இறங்க விடாத திமுக அந்த கட்சியில போய் சேர்றாங்க. என்ன நோக்கத்துக்காக போறாங்கன்னே தெரியல. சம்பாத்தியம் என்கிற ஒரே நோக்கம். இவங்க எல்லாம் பிரபாகரன் தம்பிகளா போனவெல்லாம் பிரிச்சு போனவெல்லாம் நான் கேட்கிறேன், அவர்கள் சேர வேண்டிய இடம் ஒன்று விடுதலை சிறுத்தைகள், இல்லைன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி, இல்லையே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கங்கள் தான் விடுதலை புலிகளை தமிழ்நாட்டு வீதிகளில் கொண்டு போய் சேர்த்த இயக்கம். அந்த மூணு இயக்கமும் வேண்டாம், நீ சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் போனா அதிமுக போயிருக்கலாங்க.
நம்ம இந்த கேள்வி நீங்க திரும்ப நோக்கி வைகோ கே நோக்கி கேட்க முடியுமா? நீங்க அவங்க கூட்டணியில தான் இருக்கிறாங்க, கூட தான் இருக்கிறாங்க, திமுக கூட தான் இருக்காங்க.
கூட்டணி வேறு, இணைப்புங்கிறது வேறு. நீங்க ரெண்டையும் ஒன்னாக்க கூடாது. ஒரு கட்சியில இணைகிறது என்பது திமுகவில் போய் இணைகிறானா பிழைப்புவாதத்திற்காக இணைகிறான், அதான் உண்மை.
இது புத்தாம் புதா அப்படி சொல்றது சரியா இருக்கு?
நான் என்ன கேட்கிறேன், நீ பிழைப்புவாதத்திற்காக உண்மையிலேயே நீங்க இணைய வேண்டுமானால் அதிமுக சேர்ந்துக்கலாம். ஏன் தெரியுமா? அந்த இயக்கத்தை தோற்றுவித்த மாபெரும் புரட்சியாளர் எம்ஜிஆர் அவர்கள் எம் இனமானத்துடைய தேசிய தலைவனுக்கு எட்டு கோடி அள்ளி கொடுத்து இயக்கத்தை வளர்த்தெடுத்த பெரும் தந்தை. அவனுடைய கனவை நிறைவேற்றுவதற்கு அதிமுக போய் சேர்ந்தா கூட ஏதோ மகிழ்ச்சியா இருக்கும். என் தலைவனை அழித்து விட்டு நான் தான் உலகத் தமிழர்களின் உன்னத தலைவன் என்று பறைசாற்றுகிற அளவிற்கு தன்னைத்தானே பெருமிதம் கொண்ட கருணாநிதி கட்சியில போய் சேர்றான்னு சொன்னா இவெல்லாம் பிரபாகரன் தம்பிகளே கிடையாது.
சரி, நான் இறுதியா நான் கேட்டுக்கிறேன், சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி இன்னைக்கு, ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் தேர்தல் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும், இந்த டைம்ல பேசுறதுக்கான நோக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முத கேட்டீங்க, இவ்வளவு பிரச்சனையெல்லாம் வந்து மடைமாற்றம் செய்வதற்காக பேசுகிறாரா சீமானா?
ஓ, அது மடைமாற்றம்ன்றதான் நீங்களும்
அதான் அதான் மடைமாற்றம் தான். இப்ப பேச வேண்டிய தேவை என்ன? வருகிற தேர்தலில் இப்ப இந்த கீ ஈரோடு கிழக்கு தேர்தலில் ஏதாவது பத்தாயிரம் ஓட்டு போன தடவை வாங்கினோம், இந்த தடவை குறைஞ்சிச்சுன்னா நம்ம அவமானப்பட்டு போவோம். ஏதாவது ஒன்று பேசி கொஞ்சம் ஒரு ஆ ஒரு ஆயிரம் ஓட்டு கூடுதலாக வாங்கிட்டோம்னா நம்ம வெற்றி பெற்றலாம் என்று பீற்றிக் கொள்வதற்காக பேசப்பட்ட வார்த்தைகள். இந்த இறை இடைத்தேர்தலை மையமாக வைத்து மனதிலே வைத்துக் கொண்டு இது போன்ற குற்றச்செயலில் ஈடுபடுகிறார் சீமான். ஆகையால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரட்டும், பார்த்துக்குவோம். நாங்களும் களத்துக்கு தான் வர்றேன்.
சரி, ரைட். பல்வேறு விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி.
நன்றி.